வணக்கம். நம்ம இன்றைக்கி பலாக்காயை வச்சு ஒரு குழம்பு செய்ய போகிறோம். அதுக்கு பலாக்காயை நறுக்கி வேக வச்சு எடுத்து வச்சுருக்கேன். சோயா, பன்னீர் எல்லாம் எடுத்து வச்சுருக்கோம். அதுக்கு ஒரு மசாலா ரெடி பண்ண போகிறோம். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, வெங்காயம், தக்காளி எல்லாம் ரெடியாக எடுத்து வச்சாச்சு. இப்போ அந்த வேக வச்ச பலாக்காயில் 2 டேபிள் ஸ்பூன் தயிர், அதுக்கு தேவையான மசாலா இன்க்ரீடியண்ட்லாம் போட்டு கலந்துக்க போகிறோம். அதே இதுலேயே நம்ம வந்து சோயாவையும் பன்னீரையும் ஆட் பண்ணிக்க போகிறோம். சோயாவை நான் ஆல்ரெடி வேக வச்சு எடுத்து வச்சுருக்கேன். அதோட பன்னீரும் ஆட் பண்ணிக்கிறோம். எல்லாத்தையும் சேர்த்து கலந்து நம்ம ஒரு 15 மினிட்ஸ் மேரினேட் பண்ணி வச்சுக்கலாம். இப்போ ஒரு வெறும் வாணால மிளகா, தனியா, மிளகு, சீரகத்தை வறுத்து மிக்சியில் அரைச்சி எடுத்து வச்சுக்கலாம். இப்போ ஒரு வாணால எண்ணெய் ஊற்றி ஒரு டேபிள் ஸ்பூன் நெய்யும் ஆட் பண்ணிட்டு அதில் சீரகம், சோம்பு ஆட் பண்ணிக்க போகிறோம். பொரிஞ்சதும் வெங்காயம், நான் ஒரு 2 மீடியம் சைஸ் வெங்காயம் போட்டிருக்கேன். வதக்கிட்டு இஞ்சி பூண்டு கொத்தமல்லி புதினாவை அரைச்சி நான் விழுது எடுத்து வச்சுருக்கேன். அதை அடுத்தது ஆட் பண்ண போகிறோம். போட்டு நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். ஓரளவு வதங்கினதுக்கப்புறமா ஒரு மீடியம் சைஸ் தக்காளியை பொடியை நறுக்கி ஆட் பண்ணிக்கிறேன். நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. இப்போ அரைச்சி வச்சுருந்த கலவையை ஆட் பண்ணிக்கிறோம். அந்த மிளகாய் தனியாலாம் போட்டு வச்சுருந்தோம், அதை ஆட் பண்ணிட்டு இப்போ நல்லா வதக்கிக்கிறோம். பச்சை வாசம் போகிற அளவுக்கு நல்லா வதக்கிப்போம். தேவையான அளவு தண்ணி ஊற்றி கொஞ்சம் மூடி வச்சு வேக வச்சுக்கலாம். இப்போ பாருங்கள், ஓரளவு வெந்துருச்சு. இப்போ நம்ம ரெடி பண்ணி வச்சுருந்தோம்ல, ஊற வச்சுருந்தோம்ல, அதை இதில் ஆட் பண்ணிக்கிறோம். எல்லாத்தையும் ஒன்றா சேர்ந்து கலந்து தேவையான அளவு தண்ணியும் ஊற்றி தேவையான அளவு உப்பு, பெருங்காயத்தூள் போட்டு நல்லா கலந்து விட்டுக்கலாம். இப்போ கொஞ்ச நேரம் மூடி போட்டு நல்லா கொதிக்க வச்சுக்கலாம். பாருங்கள், நல்லா ஓரத்தில் எண்ணெயெல்லாம் பிரிஞ்சு வந்திருக்கு. இப்போ கொத்தமல்லியோட தண்டு பகுதியை பொடியாக நறுக்கி நான் ஆட் பண்ணியிருக்கேன். இதனால கொத்தமல்லியோட எசன்ஸ் நல்லாவே இறங்கும். இப்போ கொஞ்ச நேரம் மூடி வச்சுக்கலாம். இப்போ ஃபுல்லாக முடிஞ்சிருச்சு. லாஸ்ட்டாக கொத்தமல்லியை பொடியை நறுக்கி போட்டு இறக்குனா நம்மளோட பலாக்காய் குழம்பு ரெடி. இதை ஜீரக சாதத்தோடு சேர்த்து சாப்பிடும்போது இன்னும் சூப்பராக இருக்கும். நீங்களும் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். Thanks for வாட்சிங்.